இன்று பௌர்ணமி, வியாச பூஜை, குரு பூர்ணிமா தினம் மற்றும் சாதுர்மாச விரத ஆரம்பம். சர்வமும் துறந்த யதிகளுக்கு இந்த விரதம் எதற்காக?
வியாச பூஜை அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வியாசர் அப்படிங்கிறவர் பகவானுடைய அவதாரம், நாராயணனுடைய அவதாரமாக கருதப்படுறார். வேதவியாசர் அப்படின்னு நாம் சொல்றோம். வியாசருங்கிறவர் தான் பதினெட்டு புராணங்களையும் எழுதினார். மகாபாரதம்ங்கிற மகேதிஹாசத்தை இயற்றினார். வேதங்களை நாளாக பிரித்து கொடுத்தார். அந்த வேதவியாசருக்கு நாம் பூஜை பண்றது இன்றைய தினம் குரு பூர்ணிமையில. வியாச பகவான் பதினெட்டு புராணங்களை எழுதலை அப்படின்னா இன்றைய தினம் நமக்கு பாகவதம் கிடைச்சிருக்காது, கிருஷ்ண சரித்திரம் கிடைச்சிருக்காது, ஸ்ரீமத் பாகவதம் மகாபாரதம்ங்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. தர்மங்களை வியாச பகவான் தான் உலகத்துக்கு கூறினர். புராணம் வாயிலாக தர்மத்தையும் நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் போதிச்சவர் வியாச பகவான் வியாசர். அவரை அவசியம் ஒவ்வொரு மனுஷனும் பூஜிக்கணும். கிருதஜதை, நன்றி கடன் செலுத்தணும் அவருக்கு. அதுதான் இந்த வியாச பூஜை அன்னைக்கு வியாசரை பூஜை பண்றது. முக்கியமாக துறவிகள்லாம் இந்த வியாச பூஜையை ரொம்ப ஸ்ரத்தையா அனுஷ்டிப்பா. எல்லாருமே பண்ண வேண்டிதான் வியாச பூஜை. இந்த துறவிகள் விசேஷமாக சாதுர்மாச விரதம் அப்படின்னு இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சு நாலு மாசங்கள் விரதத்தை அனுஷ்டிப்பா. அல்லது நாலு பட்சங்கள், நாலு பட்சங்களை நாலு மாசங்களாக சுருக்கி பக்ஷாவை ஸ்ருதி சோதனாத்துன்னு நாலு பட்சங்களை நாலு மாசங்களாக சுருக்கிண்டு இந்த சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிப்பா. ரெண்டு மாசங்கள் அனுஷ்டிப்பா. அது என்னது இந்த சாதுர்மாசிய விரதம் அப்படின்னா, நாலு மாசங்கள் ஒரே இடத்துலயே தங்கியிருப்பா, எந்த இடத்துக்கும் போகாம அப்படி விரதத்தை அனுஷ்டிப்பா. நாலு மாசமும் வேதாந்த சிந்தனைகள் பண்ணிண்டு இருப்பா. என்ன காரணம் அப்படின்னா, பிராவிருட் காலம், அதாவது வருஷ ருத்து, மழை காலம். இது மழை காலத்துல மழை பெஞ்சு நிறைய ஜந்துக்கள் பூமியில சஞ்சாரம் பண்ணும். புழு பூச்சிக்கள்லாம் நிறைய சஞ்சாரம் பண்ணும். கண்ணுக்கு தெரியாத ஜந்துக்கள்லாம் சஞ்சாரம் பண்ணும். இந்த சன்னியாசிகளுடைய முதல் தர்மம் என்ன? துறவிகளுடைய முதல் தர்மமே அஹிம்சை தான். யாருக்கும் ஹிம்சை கொடுக்க கூடாதவா, அதுதான் அவர்களுடைய முதல் தர்மம். இப்படி இவா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சஞ்சாரம் பண்ணினா அப்படின்னா பல ஜந்துக்களுக்கு, பிராணிகளுக்கு ஹிம்சைகள் ஏற்படலாம். இவர்கள் காலடி எடுத்து வச்சான்னா கண்ணுக்கு தெரியாத பல பிராணிகளுக்கு ஹிம்சை ஏற்படலாம். இந்த மாதிரி பல ஹிம்சைகள் நேரலாம் அப்படிங்கிறதுக்காக, அந்த ஹிம்சைகளை கூட தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான்கு மாசங்கள் ஒரே இடத்திலேயே தங்கி சன்னியாசிகள் இந்த சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறா. பொதுவா பார்த்தா துறவிகள் மூன்று நாட்களுக்கு மேல ஒரு இடத்துல தங்கக்கூடாது அப்படின்னு சன்னியாச தர்மங்கள் நம்மளுக்கு சொல்றது. அதுல இது ஸ்பெஷல். இந்த நாலு மாசங்கள் பிராவிரட் காலத்துல அவர்கள் சஞ்சாரம் பண்ணாம அஹிம்சைய அனுஷ்டிச்சு ஒரே இடத்திலேயே இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிக்கப்படுறது. இந்த சாதுர்மாசிய காலத்துல பல சன்னியாசிகள், பல மகான்கள், துறவிகள் சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறா. அவளை போய் நாம் சேவிக்கணும், அவர்களுக்கு சுசூஷ பண்ணணும். ஸ்ரீமத் பாகவதத்திலேயே நாரதர் தன்னுடைய சரித்திரத்தை சொல்றார். அவர் ஒரு சாதுர்மாசிய காலத்துல துறவிகளுக்கு போய் சேவை பண்ணேன் போன ஜென்மாலனா, அந்த துறவிகள் எனக்கு அனுகிரகம் பண்ணா, அதனாலதான் நான் இப்ப நாரதனாக பிரம்மகுமாரனாக பிரம்மாவுக்கே பையனாக அவதாரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றார் நாரதர். நாரதர் சாதுர்மாசிய காலத்துல சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடியதான சன்னியாசிகளுக்கு போய் நாம் சேவை பண்ணணும், அவர்களை போய் நமஸ்கரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லறத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் சன்னியாசிகளை போய் வந்தனம் பண்ணணும். காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவ சாதுர்மாசிய விரதத்தை தன்னுடைய சிஷ்ய சுவாமிகளான ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளோட சேர்ந்து திருப்பதியில இந்த வருஷம் சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறா. அவளை போய் நாம் சேவிக்கலாம், பிக்ஷாவந்தனம் பண்ணலாம், கைங்கரியங்கள் பண்ணலாம். ஸ்ருங்கேரி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பாரதி தீர்த்த மகாசன்னிதானம் அவர்களுடைய சிஷ்ய சுவாமிகளான ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி மகாசுவாமிகளோட சேர்ந்து ஸ்ருங்ககிரியில சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறார். அவர்களை போய் சேவிச்சு நமஸ்காரம் பண்ணி பிக்ஷாவந்தனம் பண்ணி அவர்களுடைய அனுகிரகத்தை அடையலாம். அகோபில மடம் ஜெகத்குரு அழகிய சிங்கர் ஸ்ரீ ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகர் அவா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இந்த வருஷம் சாதுர்மாசியத்தை அனுஷ்டிக்கிறா. அவளை போய் சேவிச்சு வந்தனம் பண்ணி அவளுடைய அனுகிரகத்தை நாம் அடையலாம். ஸ்ரீமத் வராக மகாதேசிகன் ஆண்டவன் சுவாமிகள் அவா இந்த வருஷம் திருப்புல்லானியில சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறா. அவளை சேவிச்சு வந்தனம் பண்ணி அவர்களுடைய அனுகிரகத்தை நாம் அடையலாம். சகடபுரம் சுவாமிகள் ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணானந்த தீர்த்த மகா சுவாமிகள் அவ சென்னையில ஈஸ்ட் தாம்பரத்துல அமைஞ்சிருக்கக்கூடியதான சகடபுர மடம், அதுல சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறார். அவாளை போய் சேவிச்சு பிக்ஷாவந்தனங்கள் பண்ணி கைங்கரியம் பண்ணி நாம் ஸ்ரேயஸ் அடையலாம். இந்த மாதிரி பல சன்னியாசிகள் யதிகள் சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிக்கிறார். அவர்களுடைய அனுகிரகத்தை அடையறதுக்கு இந்த காலம் ரொம்ப உகர்ந்ததான காலம். ராமராம்.